அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் 8ல் ஆறாம் வகுப்பு பொது தமிழ்லேருந்து இயல் 8 வந்து பார்க்க போகிறோம். ஒரு முறை புத்தகத்தில் இந்த இயலை முழுமையாக படிச்சுட்டு ஒரு டெஸ்ட்டு மாதிரி இந்த வீடியோ பதிவை அட்டன் பண்ணுங்கள். வீடியோவோட முடிவில் எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? கன்னி அப்படிங்கிறது எத்தனை அடிகளில் பாடப்படும் ஒரு பாடல் வகை? ஆன்சர் 2 அடிகளில் பாடப்படுற ஒரு பாடல் வகை. இரண்டாவது வினா, பராபர கன்னி பாடலை எழுதியவர் யார்? பராபர கன்னி பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் தாயுமானவர். தாயுமானவர். மூன்றாவது வினா, மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் யார்? மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் யார்? ஆன்சர் ஆதிரை. ஓகேங்களா, ஆதிரை. நான்காவது வினா, உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். உள்ளத்தில் எது இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம் அப்படின்னா குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம். அடுத்த வினா, துன்புறும் உயிர்கள் கண்டால் துரிசரு கனிவு காண்போம் என்று வரிகளை பாடியவர் யார்? துன்புறும் உயிர்கள் கண்டால் துரிசரு கனிவு காண்போம் என்ற வரிகளை பாடியவர் யார்? ஆன்சர் புலவர் அ முத்தரையனார். புலவர் அ முத்தரையனார். ஓகேங்களா. அடுத்த வினா, இனிமை என்பது என்ன பெயர்னு கேட்குறாங்க. ஸோ இனிமை என்பது பண்பு பெயர். ஏன்னா அது ஒரு பண்பு தான் இனிமை. ஓகேங்களா, இனிப்பை குறிக்கிறதால. அடுத்த வினா, கலீல் கிப்ரான் அல்லது ஜிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் லெபனான். லெபனான் நாட்டை சேர்ந்தவர். லெபனான் நாட்டை சேர்ந்தவர். அடுத்த வினா, பறவை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? பறவை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் காரண பொதுப்பெயர். பறவை என்பதன் இலக்கண குறிப்பு காரண பொதுப்பெயர். ஸ்கவுட்ஸ் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ஸ்கவுட்ஸ் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ஆன்சர் சாரண சாரணியர். ஸ்கவுட்னா சாரண சாரணியர். அடுத்த வினா, பிற உயிர்களின் டேஷ் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். பிற உயிர்களின் டேஷ் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகுங்கிறாங்க. ஆன்சர் துன்பம். பிற உயிர்களின் துன்பம் கண்டு வருந்துவதே அறிவின் பயன். விடுபட்ட குறளை கண்டுபிடி. அடுத்த வினா, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப்புற. அடுத்த வினா, தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இஜகத்தினை அழித்திடுவோம் என்று முழங்கியவர் யார்? தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இஜகத்தினை அழித்திடுவோம் என்று முழங்கியவர் யார்? ஆன்சர் பாரதியார். அடுத்த வினா, மணிப்பல்லவ தீவிற்கு மணிமேகலா தெய்வம் யாரை அழைத்து சென்றது? மணிப்பல்லவ தீவிற்கு மணிமேகலா தெய்வம் யாரை அழைத்து சென்றது? ஆன்சர் மணிமேகலைய. கதாவிலாசம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? கதாவிலாசம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? Answer S Ramakrishnan. S Ramakrishnan. அடுத்த வினா, தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் எது? தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் எது? பராபரக்கண்ணி. பராபரக்கண்ணி. அடுத்த வினா, கோ என்பதன் பொருள் தருக. கோ என்பதன் பொருள் தருக. ஆன்சர் பசு. கருவேலங்காடு என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? கருவேலங்காடு என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னா இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பொது பெயர்னா காடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதில் குறிப்பாக கருவேலங்காடு அப்படின்னா அது இடுகுறி சிறப்பு பெயராக வரும். படித்தல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? படித்தல் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு செயல்தான். செயல்னா என்ன? ஒரு தொழில் செய்கிறாங்கன்னு அர்த்தம். அடுத்த வினா, கோவலன் மாதவியின் மகள் யார்? கோவலன் மற்றும் மாதவியின் மகள் யாரு? மணிமேகலை. அடுத்த வினா, நீங்கள் நல்லவர் என்னும் கவிதையை இயற்றியவர் யார்? நீங்கள் நல்லவர் என்னும் கவிதையை இயற்றியவர் யார்னா கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரான். அடுத்த வினா, சோம்பல் என்பதன் எதிர்ச்சொல் தருக. சோம்பல் என்பதன் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. அடுத்த வினா, திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யார்? திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யார்னா தாயுமானவர். அடுத்த வினா, இன்புற்று கூட்டல் இருக்க, இதை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? ஆன்சர் இன்புற்றிருக்க. அடுத்த வினா, தன்னார்வலர் என்ற சொல்லுக்கு நேரான ஆங்கில சொல் என்ன? தன்னார்வலர் என்ற சொல்லுக்கு நேரான ஆங்கில சொல் என்ன? வாலண்டியர். வாலண்டியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது, ஏவல் என்பதன் பொருள் தருக. ஏவல் என்பதன் பொருள் தொண்டு. ஏவல் என்பதன் பொருள் தொண்டு. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.